பன்வாரி தேவி என்ற ஒரு பெண் ராஜஸ்தான்ல ஒரு குழந்தையை திருமணத்தை தடுத்து நிறுத்துகிறார். அந்த குழந்தைக்கு எவ்வளவு வயசு இருக்கும்னு யாராவது சொல்லுங்க? 10 வயசு. வேற யாராவது சொல்லுங்க. 15. 9 மாசம் ஒரு திருமணத்தை அரசு வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண்மணி தடுத்து நிறுத்துகிறார். இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அவங்க செஞ்சாங்க தெரியுமா? கணவன் முன்னாடியே அந்த பெண்ணை பப்ளிக்கா 5 பேர் சேர்ந்து ரேப் பண்றாங்க. கிடைச்ச பனிஷ்மெண்ட், நீ எப்படி அந்த திருமணத்தை தடுத்து நிப்பாட்டுற? எவ்வளவு கேவலமான சிந்தனை என்பதை பார். நம் நாட்டிலே நடந்த ஒரு சம்பவம். அவ அந்த பெண் என்ன தெரியுமா சொன்னா, நேராக போலீஸ் ஸ்டேஷன் போனான். இவங்க மேலே அத்தனை பேர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், நீதி கிடைக்க வேண்டும் என்று போனார். போலீஸ் வாங்க மாட்டேட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு போறா, அங்கேயும் மரியாதை இல்லை. அப்புறம் கஷ்டப்பட்டு போராடி வழக்கை கொண்டு வருகிறார். வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அத்தனை பேருக்கும் விடுதலையே பண்ணிடுறாங்க. கேட்டா மேல் தட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு ரீசன் ஃபார் that. அதற்கு பிறகு அங்கே மாதர் சங்கம் எல்லோரும் திரண்டு இதற்கு மேல்முறையீடு செய்து அவர் கயவர்கள் அத்தனை பேருக்கும் தண்டனை வாங்கி தருகிறார்கள்.